வரைக்கும் வந்து போலீஸ் ஹைபிரிட் காருக்கு புகை டெஸ்ட் எடுக்கிறது இலங்கையில் மட்டுமே தான் இருக்குது. கயாலினி வந்து இவ்வளோ உடுப்பு வந்து வேண்டியிருக்கிறார். சர்ப்ரைஸாக ஒரு சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் மறக்கலாத ஒரு கிஃப்டாக வந்து இது இருக்கும் அப்படின்னு எப்படி இருக்கு என்பதை தற்போது ஃபுட் ரிவ்யூவர் சொல்லுவார். இது வரைக்கும் நான் எங்கேயுமே வந்து பார்த்ததில்லை, வீடியோக்கள்லேயும் பார்த்ததில்லை இப்படியான சாப்பாடு. இங்க பாருங்க, அம்மா இருமி இருமி தான் நடக்குது பாவம்.
எல்லாரும் வந்தா என் அப்பா கடைக்கு வாங்க.
அப்படி அவ்வளோ தான் வேலை.
ஐயோ,
அரிச்சொன்னே மா வேற கப்பி வேறையா வரும்.
ஏன் அழுகுறீங்க?
கொஞ்ச நேரம் நின்றுக்க மாட்றாங்கல்ல, அப்பஞ்சுட போகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் குறிப்பாக வந்து அம்பாறை மாவட்டத்துக்கான கல்முனையில் நிற்கிறோம். நேற்று வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கார் எடுத்துகிட்டு கொழும்புலேருந்து வந்திருப்போம், போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்போம். குறிப்பாக கொழும்புலேருந்து வவுனியா போய் அங்கேருந்து வந்து அம்மா அப்பாவை ஏற்றி கொண்டு அப்படியே வந்து நேற்று இப்படியே புறம்பளிக்கிட்டு கல்முனைக்கு வந்துட்டோம். நேற்று வந்ததுலேருந்து உண்மையிலுமே வந்து இங்கே ஒரு வீட்டை நிற்கிறோம். கவனிப்புண்டா அவ்வளோ கவனிப்பு. உண்மையிலுமே நாங்கள் மட்டக்களப்பை பற்றியோ இல்லது கிழக்கு மாகாணத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை, கவனிப்புன்றது வந்து தாராளமாக இருக்கும். குறிப்பாக இன்றைக்கு தான் வந்து எங்களுடைய காருக்கு வந்து டேக்ஸ் எடுக்கணும். அது வந்து வெளி டிஸ்ட்ரிக்டில் எடுக்கலாமா இல்லையான்றது தெரியலை. இதில் இந்த ஊரோ கார் ஏதோ ஒரு இடத்துல வந்து புகை டெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கோம். போய் பார்ப்போம். எல்லாமே ஒரு அனுபவமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், நிறைய பேருக்கு வந்து தெரியலை டேக்ஸ் எங்களோட டிஸ்ட்ரிக்டை தாண்டி வேறு டிஸ்ட்ரிக்டில் எடுக்கலாம் வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொழும்பு டிஸ்ட்ரிக்ட், அதாவது வெஸ்டர்ன் ப்ரொவின்சியல் வந்துட்டு அங்கே தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற எல்லாமே வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் எடுக்கலாம்ன்றதை எனக்கு தெரிஞ்ச ரூல்ஸ். என்றாலும் நேரில் போய் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம் தெரியும். அதை தவிர்த்து இன்றைக்கி அப்பம் சாப்பிட்றது, ஒரு சில இடங்களை வந்து விசிட் பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா முதலாவது புகை டெஸ்ட் எடுக்கணும். வேண்டாம், நேற்றும் வந்து வரைக்கும் வந்து போலீஸாக்கள் பிடிச்சிருந்தோம். ஒரேடியாக அந்த இடத்துக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சரி, இப்போ வந்துட்டோம். இது வந்து குறிப்பாக காரைதீவில் இருக்கிற வாகன புகை பரிசோதனை நிலையம். குறிப்பாக வந்து இதில் நாங்கள் போய் இப்போ புக்கை காட்டி அப்படியே வந்து காசு கட்ட சொல்லியிருக்கணும். பார்ப்போம் எவ்வளோ அடிக்கிற மட்டும். சரி, இப்போ காசு கட்டினது 1690 ரூபா மோட்டார் காருக்கு. இப்போ ஒரு முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணி இப்போ தான் வந்து காரை கொண்டு வந்து விட்டுருக்கிறோம் புகை டெஸ்ட் எடுக்கிறதுக்கு. எப்படியும் வந்து இது பாஸ் ஆயிரும் அப்படின்னு தெரியும். ஏன்டா ஒரு ஹைப்ரிட் காருக்கு புகை டெஸ்ட் எடுக்கிறது இலங்கையில் மட்டுமே தான் இருக்க மாட்டேன் நான் நினைக்கிறேன். இப்போ எல்லா கார்களுக்கும் அந்த ரூல்ஸை கொண்டு வந்துடணும். இதில் பார்த்தீங்கன்னா பைக்கில் வைக்கிற மாதிரியே அந்த சைலன்சரில் ஒரு மிஷினும் அதே மாதிரி இன்ஜினில் ஒரு இதுவும் வந்து வச்சிருக்கணும். வேறு வச்சு இப்போ ஆர்பிஎம் வந்து கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா கொப்பிரைட் கிளைம் வரும் போல் இருக்குது. அதுக்கு முதல்ல ஆர்பிஎம் நான் நினைக்கிறேன் ரெட்டுக்கு வரக்கூடாது, இதெல்லாம் வராது வராது. இப்போ டெஸ்ட் பாஸ் அது ஆனால் 2027 மட்டும் வேல்யூட் அப்படின்னு போட்டிருக்கணும். இதை கொண்டு இப்போ கச்சேரி கொண்டு போவோம், கச்சேரி டிஎஸ் ஆஃபீஸில். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா சாயுத மருந்து பிரதேச செயலத்துக்கு வந்திருக்கிறோம். இதில் போய் தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எடுக்கலாமா இல்லையன்றதை பார்க்கணும். அப்பாடா, இப்போ உள்ளே போய் டேக்ஸ் வந்து எடுத்தாச்சு. நான் உண்மையிலுமே எதிர்பார்க்கல இங்கே தருவேணும் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொழும்பு மாவட்ட டேக்ஸ் வந்து கொழும்புல மட்டும்தான் எடுக்கலாம். மற்ற அதை தவிர்த்து எங்கே நான் வவுனியாவில் இருக்கிறேன்டா மட்டக்களப்லையோ இல்லை திருவண்ணாமலையிலையோ இல்லை அம்பாறையோ எங்கேயுமே வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் நினைக்கிறேன் சில வேளை மேல் மாகாணத்தில் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அங்கே மட்டும்தான் எடுக்கக்கூடிய மாதிரி ரூல்ஸ் இருக்கலாம். இதை வந்து நாங்கள் கவர்மெண்ட்டை வேலை செய்கிற 2-3 பேர் விசாரித்து அவங்களுக்கே கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது. பரவாயில்ல, இதுக்கு பிறகு வந்து நாங்கள் எங்கேயுமே வந்து பயப்படாமல் வாகனத்தை ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு பிறகு என்னென்ன செய்கிறோம்ன்றதை நான் அப்படியே தொடர்ச்சியாக காட்டுறேன் உங்களுக்கு. குறிப்பாக இந்த சாயுத மருதில் உடுப்படுக்க வந்திருக்கணும். இப்போ மொபாரக் டெக்ஸ் சைலோ அங்கே போயிட்டு அதுக்கு பிறகு இப்போ வந்து மொபாரக் இமேஜோ அங்கே போயிருக்கணும். பரவாயில்ல, இங்கே தான் வந்து அந்த பேரம் பேசி உடுப்புகளை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொன்னவேல் அம்மா. அதுக்கு பிறகு என்ன நடக்குன்றதை பார்ப்போம். அவையில காட்ட இயலாது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கயாலினி வந்து இவ்வளோ உடுப்பு வந்து வேண்டியிருக்கிறா. போய் இது அம்மாக்களுக்காக வேண்டினது. அப்படியே நாங்கள் இப்போ இந்த இடத்துலேருந்து வலிக்கிறோம். அடுத்த இடத்துக்கு எங்கே போய் நம்ம என்ன செய்யணும்ன்றது தெரியல, அப்படியே பின்னால் போக வேண்டியதா. சரி, இப்போ பார்த்தீங்கன்னாண்டா நாங்கள் அந்த மொபாரக் டெக்ஸ்டைல் போனாங்க. எங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைச்சது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வெட்டிங் ஃபஸ்ட் அனிவர்சரி 20ஆம் தேதி, இன்றைக்கு வந்து 19. ஆனாலும் வந்து எங்களுக்கான கிஃப்ட்டுகள் வந்து தந்திருக்கணும். அதில் வந்து குறிப்பாக முதலாவது காட்டுங்க, இதை தாங்க பிறகு காட்டுவோம். ஓகே, இது வந்து சாரி, பச்சையும் ரோஸ் கலர் மஜந்தாவை சேர்ந்து.
எனக்கு சாரி
நீங்களா செலக்ட் பண்ண?
ஆனியன் கலர்.
நீங்களா செலக்ட் பண்ண?
ஓ,
ம் ம்
இது வந்து ஷர்ட்.
எனக்கான ஷர்ட். இது லினர் ரெண்டு ப்ரீமியம் பிராண்ட் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். நானே வந்து இப்போ பார்த்தோன்னா இதுவும் வந்து நான் தான் செலக்ட் பண்ணேன். இதை தவிர்த்து எங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கிஃப்ட் வந்து ரஜினி அம்மாவால் வந்து தந்தவர்.
அதாவே செய்து மேக் பண்ணி தயாரித்து கொண்டு வந்தோம்.
அடுத்ததாக வந்து இந்த கிஃப்ட்டு தான் வாழ்க்கையில் மறக்க இல்லாத ஒரு கிஃப்டாக வந்து இது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கையால் செய்துட்டு வந்தோம்.
அவாண்ட கையாலேயே வந்து அங்கேருந்து செய்துட்டு வந்திருக்கிறா. இங்கே பாருங்க அப்படின்ட்டு வித்தியாசமாக இருக்குது.
இதில் மேலே பூ போட்டு இதில் ஜெஸ்ஸி கையா எங்களோட வெட்டிங் டேட்டுக்கு ஒரு ஹார்ட் சிம்பிள்.
ம் ம் கையா. ம்
அதே பாருங்க, இதில் தலைமுடி அதுக்குள்ளே அந்த பூ மாதிரி இந்த நாங்கள் வைப்போம் தலைக்கு பின்னுக்கு பூ அப்படின்னு டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு செய்து
ம் ம் சாதாரணமாக இப்போ வரையினம் ஓகே அவள்கிட்ட காசு இருக்குண்டா ஒரு உடுப்போட வந்து முடிச்சிருக்கலாம். ஆனால் இது ஒரு அன்பு இருக்கிறால தான் வந்து இவ்வளோ விஷயத்தையும் வந்து அதோட வந்து வெட்டிங் ஆனிவர்சரி வாட்ஸ் லவ் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வந்து எங்களுக்கான ஒரு கிரேடு என்ன காட்டு வாழ்த்து மடல், வாழ்த்து மடல், வாழ்த்து மடல் ஒன்று தந்திருக்கணும்.
இது அன்பால் வந்து இதை எங்களுக்காண்டி யோசிச்சு மினக்கட்டு செய்து வெட்டிங் வாழ்த்து மாடல் அந்த ஒரு கார்டு உங்களுக்கும் எழுதி
இதில் பார்த்தீங்கன்னா Jessie and Kaya with best wishes அப்படின்னு இங்கிலீஷ்லேயே எல்லாத்தையுமே வந்து போட்டிருக்கணும். நல்லா இருக்குது உண்மையிலுமே. உண்மையிலுமே இப்படியான உறவுகளெல்லாம் எங்களுக்கு அந்த யூடியூப் மூலமாக தான் கிடைக்கப்பட்டிருக்கணும். இவையில் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்கிறோம். எல்லோரும் வந்து என்ன சொல்லலாம், வெளிப்படையில் வரையிலாம நிலைமையில் இருக்கணும், அவ்வளோதான். அதோட வந்து இப்போ இதெல்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எங்கே போகிறோம்?
அப்பம் சாப்பிட்டு
அப்பம் சாப்பிட, மட்டக்களப்பு அப்பம் வந்து சாப்பிட போகிறோம். ஆல்ரெடி அங்கே போயிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். சரி, இப்போ அப்பம் சாப்பிட போவோம்ட்டு வந்து நாங்கள் அம்மா அப்பா ஏற்றுவோம்ட்டு இந்த வீட்டுக்காரர்கள் வந்து பின்னேரம் நீங்கள் அங்கே போகிறதுக்கு முன்னுக்கு நாங்கள் ஒன்று செய்தாரம் அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி உண்மையிலுமே வித்தியாசமாக இருக்குது. அதான் சரி கேட்டுட்டு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னுட்டு இப்போ கொண்டே காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இதான் அந்த நான் சொன்ன சாப்பாடு. குறிப்பாக வந்து இது ஈரப்பலால் வந்து செய்திருக்கணும். இதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல. மாங்காய் வெட்டிட்டு அவிச்ச மாதிரியும் இருக்குது, அதே மாதிரி அன்னாசியை வெட்டிட்டு அவிச்ச மாதிரியும் இருக்குது. இதெல்லாம் எப்படி செய்யணும்னு இவங்களுக்கு தோணி இருக்கும் அப்படின்னு தெரியல. எப்படி இருக்கு என்பதை தற்போது ஃபுட் ரிவ்யூவர் சொல்லுவார்.
நல்லா இருக்கு.
உரைப்பா இருக்கா? அப்போ
அவ்வளோ உரைப்பு இல்லை.
ஆ
ஆனால் இந்த மரவள்ளி கிழங்கு அவிச்சிட்டு நாங்கள் இது போடுவோம் அந்த மாதிரி நல்லா அவிஞ்சிருக்கு.
ஆ
முதல் டைம் சாப்பிட்றேன்.
முட்டை இருக்கிறார்கள் சாப்பிட்டா பிரச்சனை இல்லையோ?
எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குதா?
ஈரப்பலா வந்து பார்த்தீங்கன்னா இது சிலருக்கு செட் ஆகுதுன்னு சொல்லினோம். அதுக்காக வந்து உள்ளி, மற்றது மிளகு, தேங்காய் பாலில் வந்து கொஞ்சம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னவர். இது வரைக்கும் நான் எங்கேயுமே வந்து பார்த்ததில்லை, வீடியோக்கள்லேயும் பார்த்ததில்லை இப்படியான சாப்பாடு. குறிப்பாக அப்படி அந்த மரவள்ளிக்கிழங்கு மாதிரி தான் இருக்குது. நல்லா அவிஞ்சா அப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வந்து இருக்குது. குறிப்பாக இதுன்ற டேஸ்ட் எப்படி இருக்குண்டா, அந்த கூழுக்குள்ளே போட்டுட்டு கிழங்கு எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வந்து இருக்குது. இப்போ நான் ஈரப்பழாண்டு கேட்டதுக்கு பதிலாக இங்கே ஈரப்பழாவே கொண்டு வந்து காட்டியிருக்கிறேன். இதில் தான் வந்து செய்தது. சரி, நான் ஒரே சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன். அங்கே எல்லாம் சாப்பிட்டு விட்டு முடிஞ்சு கோட்டைக்கல்லாருக்கு 6 மணி போல் வந்திருக்கிறோம். இந்த லைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்பக்கடைகள் வந்து இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பாக நாங்கள் இதில் இருக்கிற அம்மாண்ட கடைக்கு வந்து வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு பாரம்பரிய முறைப்படி வந்து அப்பம் செய்து கொண்டு இருக்கிறோம். புகை தான் வந்து தாராளமாக கிளம்பி கொண்டே இருக்கும். இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 அப்பக்கடைகள் இருக்குது இந்த இடத்துல. இப்போ என்ன அப்பம்?
சக்கரை பம்பானு மட்டும் கேட்டு.
சர்க்கரை அப்பமா? இதில் வந்து என்னென்ன அப்பம் இருக்குண்டா, பால் அப்பம், சர்க்கரை அப்பம். அங்கே பாருங்க, அம்மா இருமி இருமி தான் நடக்குது பாவம். இந்த புகைக்குள்ள எப்படி இருக்கும் அந்த பாடு. இதில் எதிரில் அதாவது காற்று வர்ற சைடில் வந்து கொஞ்ச நேரம் கூட நிற்கலாம் இருக்கும், அந்த அளவுக்கு புகை கிளம்புது. இங்கே பாருங்க, இந்த அப்பத்தை நம்ம மொத்தத்தை பாருங்க, இதுகளுக்காக தான் வந்திருக்கிறோம். மெட்டாக்கள் சாப்பிடணும்னா நாங்கள் இதில் வந்து பால் அப்பம் மட்டும் கேட்டோம். முட்டை அப்பமும் கொடுக்குறீங்களா? சர்க்கரை அப்பம் மட்டும் தான்.
ஓ, முட்டை பங்கு.
முட்டை அப்பமும் சொன்னால் போட்டு தருவீங்களா? ஆ, போட்டு தருவீங்க அப்படின்னு சொல்லினோம். அதுலேருந்து இங்கே சீனி வண்டி போட்டு கொண்டு நடக்குது அப்பத்துக்கு. நாங்கள் அந்த வீட்டில் சாப்பிட்ற மாதிரி யாழ்ப்பாணத்தில் சீனி போட்டு சாப்பிட்டா தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதை எடுத்து இப்படியெல்லாம் பரவணும் சீனி.
சுட சுட சாப்பிட்றதுக்கு தான் இன்னும் நல்லா இருக்கும். வேணா
இப்படி என்ன செய்யணும், இல்லை சீனியும் பரவிட்டு
இப்படி இப்படி தலையாட்டுனா என்ன நாகபாம்பு மாதிரி. ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
குறிப்பாக இது நாங்கள் போன முறையும் வந்து மட்டக்களப்பில் வந்து சாப்பிட்டாங்க. ஆனால் இந்த முறை வந்து சர்க்கரை அப்பம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது, அதையும் வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். சரி, இப்போ நான் வந்து இதை ட்ரை பண்ண போகிறேன். கல்யாணம் சொன்ன மாதிரியே சாப்பிடுவோம். இதில் வந்து ஹைலைட்டான விஷயம் வந்து சைடில் இருக்க முருகல் இருக்குது தானே, அந்த முருகலை சேர்த்து எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் அந்த முருகல் வந்து பெரிய துண்டாக வந்து இருக்காது, எங்களோட இடங்களில் இருக்க மாதிரி சின்ன ஒரு துண்டாக தான் இருக்கும்.
ஆ குவா வந்து அப்படியே கண்ணுக்கு வந்து கொண்டே இருக்குது. சரி, நான் இது எனக்கு வளமையான விஷயம். நான் ஏற்கனவே வந்து சாப்பிட்டதால வந்து சர்க்கரை அப்பத்தை நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
இங்கே இப்போ வந்து சர்க்கரை அப்பம் சாப்பிட போகிறோம். இது என்னடா சர்க்கரை உள்ளுக்கு போட்டு மேலே மாவை போட்டு இதன்றி நம்மள இருக்கேன். கொழுக்கட்டை சாப்பிடுவோம், கொழுக்கட்டை சாப்பிடுவோம்.
என்னண்டு கொழுக்கட்டை
அதே மாதிரி
அப்படி இருக்கு. எனக்கும் அப்படி ஒரு துண்டு தாருங்கள். சுடுது, எல்லாம் அறம்புறமாக சுடுது. இப்போ நானும் வந்து சாப்பிட்டு பார்த்தேன். நான் உண்மையாக அந்த இதுதான் கொழுக்கட்டைம்மா எப்படி இருக்கும், தேங்காய் பூ போட்டு சர்க்கரை போட்டால் எப்படி இருக்குமோ வந்து அதே அந்த டேஸ்ட்டில் இருக்குது. அப்படியே இந்த கடைக்கு முன்னுக்கே வந்து இதுலேயும் ஒரு கடை ஒன்று இருக்குது.
லைனுக்கு இருக்கு கடையை.
இதெல்லாம் சாப்பிட்டு முடிய கதாலிக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன
அப்பம் சுட்ட பழகிட்டு ஊரில் போய் அப்ப கடை போட போகிறேன்.
அதோட முக்கியமான விஷயம் இவையில் எப்படி செய்யணுன்றதையும் கேட்டு தெரிஞ்சோம்.
கேட்டு தெரிஞ்சோம். இந்த கடை முதலே கேட்டுட்டேன், பயப்படாம சொல்லுங்க, உங்களுக்கு எதிராக நேர கடை போட மாட்டேன்.
ஆனால் அவையில் சொன்னவேல் அங்கே எங்களுக்கு எதிராக தான் போட்டிருக்காங்கன்ட்டு கடை பழகிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா உள்ள பெரிய ஒரு டீம் சின்ன பிள்ளைகளெல்லாம் இருந்து அப்படியே சாப்பிட்டு வந்துருக்கணும். எல்லாரும் காரெல்லாம் வந்து நாங்கள் இல்லை பாருங்கள், அம்மா சொல்கிறா, அம்மாட்ட வந்து இப்போ கேட்க போகிறோம் இது எப்படி சொல்கிறது. கதால் நீங்கள் விட்டு ட்ரை பண்ணி பார்க்குறா. இங்கே இப்போ அப்பா கடை அக்கா வந்து மாறிட்டா. என்ன மாதிரி அக்கா, என்ன மாதிரி இல்லை
ஒரு அப்பம் 50 ரூபா.
50 ரூபா விழுத்தி கிழுத்தி விட்டுறா. அப்புறம் அம்மா பேசுவா. புதிதாக திறந்த அப்பக்கடை மட்டக்களப்பில்.
எல்லாரும் வந்தா என் அப்ப கடைக்கு வாங்க.
இப்போ உள்ளே போனால் வந்து அப்படியே வெளியே ஓடி வந்துட்டா, புகை தாங்க இல்லாமல். இப்போ அம்மா வந்து திருப்பி வந்து பொச்சைகளை வச்சுட்டா திருப்பி மூழ்கிறதுக்கு. சரி இப்போ போங்க.
அது இறக்கட்டா நான்?
இறங்குங்க லேசா
ஐயோ
கமான், இதெல்லாம் தெரியும், நீ சமைப்பியா இல்லையான்றது தெரியும் ஊருக்கு.
ஆ பார்த்துக்க.
சா
இறங்கு இறங்கு இறங்கு. ஆ
ஆ மெரிட் பாஸ்.
இதை கொடுங்க வைக்கு. இந்த பிஞ்சு போச்சு துணி தாங்க.
அந்த கரண்டியை கொடுங்க. சரி சுரண்டுங்க.
என்ன செய்றீங்க சொல்லாம செய்தா?
எண்ணெய் பூசுறேன்.
ஆ என்ன ஒரு கரண்டி தான் விடுறதா?
பிடிக்காங்க, நீங்க ஊற்றுங்க அப்படி இப்படி.
சரியா?
ஆ சரி, கொஞ்சம் அகட்டுங்களேன், அகட்டுங்களேன், கொஞ்சம் அகட்டுங்களேன்.
அகட்டணும், பெருசாக்கணும்,
அகற்றது இதாலையா?
ஓ இல்லை இல்லை, கரண்டியா.
பெருசாக்கணும் கரண்டியால டேவிடு.
சரியா?
ஆ சரி.
ஆ
கொஞ்சம் இந்த பால் ஊற்றுங்க.
இவ்வளோ காணுமா?
ஆ ஆ ஆ சரி.
எங்க அந்த தடியை தாங்க.
அப்படி அவ்வளோதான் வேலை. அப்படா சரி, ஒன்றை விழுத்திட்டாங்க.
பத்து பத்து அப்ப என்ன வியல கொடுக்கணுமா? இல்லை இல்லை, அவங்கள முடி.
அம்மா புகை
உங்களுக்கு என்ன சர்க்கரை பின்ன ஒன்று இருக்கு சோடம்
ஐயையோ பிஞ்சு போச்சம்மா.
என்ன ஐயோ,
சரி, அதை நானே வேண்டுறேன். பாவம் அம்மா காணும். நீங்கள்
நல்லா எரிஞ்சு போச்சு.
அது கொஞ்சம் பத்து
ம்,
சரி வேணாம், அவைய வியாபாரத்தை நாங்கள் கெடுக்க கூடாது.
ரத்தம் வருதா? அப்பம் எப்படி செய்கிறன்றதை அம்மாட்ட கேட்போம். ஓ, எப்படி செய்முறை?
அரிசி கடையில் இருக்குதானே பச்சை அரிசி, அதை வாங்குறேன்.
ஓ
அதை வாங்கி கொஞ்சம் மிளகா வைக்கணும்.
வெள்ளை பச்சை இருக்கு.
ஓ, மிளகா வச்சோடனே மிஷினில் கொண்டு இடித்து அப்பத்துக்கண்டு சொல்லி இடித்து தர சொன்னால் இடித்து தருவாங்க.
ஆ
அது நம்ம என்ன எடுத்து கொண்டு அரிக்கணும். அரிச்சோடனே மாவு வேறு கப்பி வேறையா வரும். அந்த கப்பியை ஓ அதை எடுத்து சுடு தண்ணியில் கஞ்சி ஆக்கி தண்ணி கொதிச்சு வந்தோடனே அந்த இதுக்குள்ளே ஊற்றணும் கப்பிக்குள்ளே.
அதாவது குறுநல்லன்னு சொல்றது அது. ஆ
அதை மாதிரி ஆற வச்சு போட்டு இளநீ கொஞ்சம் ஊற்றணும். ஒரு இளநீ ரெண்டு தேங்காய் இளநீ ஊற்றணும்.
ஆ
ஊற்றி ஆறுனதுக்கு பிறகு மாவுக்குள்ளே ஊற்றி குழச்சி வச்சா மறு காலையிலையோ சரி பின்னேரத்துலையோ சரி சுடக்குள்ளே தேங்காய் பால் திருவி தலைப்பால் வேறு எடுக்கணும், ரெண்டம்பால்.
எவ்வளோ நேரத்துக்கு முதல் குழைச்சி வைக்கணும்?
இப்போ பின்னேரம் சுடுறண்டா காலையில் 9-10 மணிக்கெல்லாம் குழைக்கணும். இப்போ பின்னேரம் சுடுறண்டா அப்படி காலையில் சுடுறண்டா மாலைக்குள்ள 6 மணிக்கு குழச்சி வைக்கணும். இது மாதிரி சட்டி இருந்தால் செய்யலாம்.
மண் சட்டி இருக்கு, இந்த சட்டியும் இருக்கு.
ஆ ஆ
சரி, நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு நான் அங்க கொண்டே கடை போட போறேன்.
ஆ சரி, அதை பற்றி பரவாயில்ல, நீங்கள் போட்டு எடுங்க.
இல்ல அந்த அந்த இடத்துல வந்து போடட்டா?
ஆ
வேலை அப்படியே கண்ணை காட்டுங்க ஒருக்கா. ஏன் அழுகுறீங்க? ஆனால் உண்மையில பாருங்க, கொஞ்ச நேரம் நிற்க அம்மாவுக்கு வந்து பழகி இருக்குந்தான், அதனால வந்து கஷ்டம்.
இருந்தாலும் கஷ்டம்.
ம்,
கொஞ்ச நேரம் நின்றுக்க மாட்றாங்கல்ல, அப்பஞ்சுட போகிறாங்க.
சரி, அம்மாட்ட வந்து ஒரு முறையாக செய்முறையை வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்டோம்.
ஓ
அதனால் நீ வந்து கண் கலங்கி வார அழாத அழாத அழாத.
இல்ல பாவம் தானே, அவ்வளோ புகைக்கு என்னண்டு செய்யும்.
ம், கஷ்டம், பாவன்றத கஷ்டம் இந்த வேலை. சரி, நல்லபடியாக அப்பம் சாப்பிட்டோம், எல்லாமே வந்து தெரிஞ்சு கொண்டோம். இதுக்கப்புறம் என்ன
இதுக்கு பிறகு
ரெஸ்ட். நாளைக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோம்ன்றதை தொடர். சரி, நாளை கட். நாளைக்கு வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம், அதை நீங்கள் பார்க்கலாம். அதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிக்கிறோம்.
ஓ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.